வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வுகள் இருக்கா, இருக்கு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ நான் என்னோட டாபிக் பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் வயதானவர்களுக்கு, இந்த வயது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட மெயின் ஐடியா. ஆனால் முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு ஆக்சுவலாக நான் என்ன டாபிக் கொடுத்துருக்கணும் அப்படின்னா, 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஆனால் இப்போது 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வர்ற எல்லா பிரச்சனையும் எப்போ இருந்து கேர் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா 40 வயதுலேருந்தே. ஏன்னா 40 வயதுலே அது லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது. அதை நம்ம கவனிக்காமல் விடும்போது 50 வயதில் அந்த ஒரு பிரச்சனை பெரிய பூதாகரமாக மாறுது. 60 வயதில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடுது. ஸோ அப்போது இதெல்லாத்தையும் நம்ம தடுக்கணும் அப்படின்னா, நான் இப்போ சொல்ல போகிற சில விஷயங்களை 40 வயதுலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு ஏஜ் பீரியடை வந்து நீங்கள் கிராஸ் பண்ண முடியும். இதை ஒரு நீங்கள் சேலஞ்சாக கூட எடுத்துக்கலாம். ஒரு 100 டேஸ், இப்போ உங்களுக்கு 40 கிராஸ் பண்ணவங்களா இருந்தால் நிறைய பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு கூட இப்போ நான் சொல்கிற ரெமெடியை நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து 100 டேஸ் ஃபாலோ பண்ணும்போது இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் மாறும். பட் 100 டேஸ் அப்புறம் ஒரு மாதம் விட்டுட்டு மறுபடியும் அதை ஃபாலோ பண்ணுறது, அந்த மாதிரி தேவைக்கு நீங்கள் அப்படியே ஒரு period full life time follow பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வயதான காலம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாகவே நீங்கள் வந்து இதை கடக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, 40 வயதுக்கு அப்புறம் எந்தெந்த பிரச்சனைகள் நம்ம வந்து இப்போது வந்து டெய்லி லைஃப்பில் அதை பார்க்குறோம், நம்மளுக்கு அது வருது, எதெல்லாம் வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ணுறாங்க, அது என்னென்ன பிரச்சனைகள், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு சத்தாக போய் நம்ம தேடி போக முடியாது. அப்போ எந்தெந்த விஷயங்கள் வேணும், என்னென்ன லைக் விட்டமின், மினரல்ஸ், இதில் எதெல்லாம் இருந்தால் நம்மளோட இந்த ஏஜிங் ப்ராசஸை வந்து நம்ம நல்லாவே தள்ளி போடலாம் அண்ட் ஸ்மூத்தாகவும் கொண்டு போகலாம். அது ஒன்று. அதுக்கு அடுத்தது எப்படி இருக்கும்னா, ஓகே இந்தந்த விஷயங்கள் தேவை, அப்போ அது எல்லாமே அன்றாடம் நம்ம சமையல் கட்டில் இருக்கிற ரொம்ப எளிமையாக கிடைக்கிற சில எந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக இந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட் 40 வயதிற்கு மேலே ஃபஸ்ட்டு எல்லாரும், அதுலேயும் லேடிஸாக இருந்தால் ரொம்ப வருத்தப்படுற ஒரு விஷயம் ஸ்கின். ஸ்கின்ல கொலாஜன், அதாவது அதோட எலாஸ்டிசிட்டி எப்படி வந்து அது ரொம்ப லூஸ் ஆகுதா, சேக் ஆகுது, சுருங்குது, இந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனைகள். மேபி ஒருத்தருக்கு ட்ரைனஸ், ரொம்ப ட்ரைனஸாக ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இதுதான் ரொம்ப பிரதானமாக இருக்கிறது. அப்புறமா கொஞ்சம் தாண்டிட்டோம், ஒரு 50 வயசுக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப தடுமாறுற ஒரு விஷயம் மசிலோட ஸ்டிஃப்னஸ். அது ஒன்று மசில் ஸ்டிஃப் ஆகிடுது. இப்போ 40 தான், இப்போ எல்லாருக்கும் 40ல இந்த பிரச்சனைகள் இருக்குது. மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகுது, ஃப்ரீயாக வந்து நம்மளால் மூவ் பண்ண முடியல. அப்படி இல்லைன்னா ரொம்ப தடுமாறுது, கால் வந்து ஒளருது. அப்புறம் ஒரு சிலருக்கு நடுக்கங்கள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி மசில் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் அடுத்து வருது. அதுக்கப்புறம் முக்கியமாக கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல். ஸோ 40 வயசுக்கு மேலேயே அந்த மெனோபாஸ் நெருங்கும் போது லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்குமே வந்து மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் முந்திலாம் ரொம்ப லேட்டாக வர்ற ஒரு பிரச்சனை குவாடினேஷன், அதாவது நான் இப்போ ஒன்று நினைக்கிறேன், உடனே மறக்குது. அண்டு நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அதை டக்குன்னு என்னால் செய்ய முடியலை, கொஞ்சம் டிலேடாக தான் அடுத்து யோசிச்சு தான் அதை பண்ண முடியுது. லைக் இது வந்து குவாடினேஷன், நம்மளோட மனமும் மூளையும் வந்து சம்மந்தப்பட்டு கை ஆக்ஷன் எடுத்து அந்த வேலையை செய்கிறதுக்கு டிலே ஆகுது. அண்ட் ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது புரிதலும் லேட் ஆகுது, ஞாபக மறதி அதிகமாக வருது. ஸோ இதெல்லாமே இந்த குவாடினேஷனுக்குள்ளே வருது. அதுக்கப்புறம் நிறையா பேருக்கு நகங்கள் வந்து உடையுது, நெயில் வந்து அப்படியே இங்கே மேலே குறிச்சி இருக்கிறது, அப்புறம் இல்லைன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த 5 தான் வந்து மெயின் ஃபேக்டராக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏன்னா இதில் இதை சரி பண்ணாலே இதோட தொட்டு தொடர்ற சில பிரச்சனைகள் லைக் ஹேர் ஃபால் ஆகுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களும் இந்த 5 சரி பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக மித்த விஷயங்கள் இதோட தான் தொடர்புடையதாக இருக்கிறதுனால சரியாக ஆரம்பிக்குது. ஸோ அப்போது 40 வயதிற்கு மேலே பிரச்சனை அப்படிங்கிறது இந்த 5 தான் மெயினான விஷயங்கள். ஸோ இந்த 5 நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியும். ஸோ இப்போ இந்த பிரச்சனைகளுக்குரிய நான் சொன்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள் பிரதானமாக வந்து குறைபாடாக இருக்கலாம் இல்லை கூட இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அயன், இரும்பு சத்து, விட்டமின் சி, ஏன்னா vitamin C and antioxidant நிறைந்த உணவுகள் நம்மளோட எதிர்ப்பு சக்தி அண்ட் இதிலிருந்து தான் கொலாஜனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் தாது உப்புல ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம், கால்சியம். இது ரெண்டும் ஏன் அப்படின்னா நம்மளோட தசைகள் சுருங்கி விரியறதுக்கு தேவையானது மெக்னீசியம் அண்ட் கால்சியம். ஏன்னா பொதுவாக சொல்கிறது எலும்பே நம்ம டார்கெட் பண்ணுவோம், பாஸ்பரஸ் வேணும் நம்மள உடம்புக்கு எலும்பு சத்து அப்படி இப்படின்னு சொல்லி எலும்புக்கு தேவையான சத்து நம்ம கொண்டு போவோம். பட் அந்த எலும்பை விட அதுக்கு மேலே இருக்கிற தசைகள் பிரச்சனை தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான அந்த மினரல்ஸ் மெக்னீசியமும் கால்சியமும். அதுக்கடுத்து இன்னைக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை உடம்புல இன்ஃப்ளமேஷன்ஸ். எப்போ பார்த்தாலும் இந்த வேர்ட் ரொம்ப அதிகமாக கேள்விப்படுறோம். நானே எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது உடம்புல வீக்கங்கள், அழற்சி தன்மைன்னு சொல்லுவோம். அதனால தான் கை கால் வலி, இல்லை ரத்தத்தில் வந்து ரொம்ப அழுக்குகள், அதாவது டாக்ஸின்ஸ் அதிகமாகி அது ஸ்கின்ல வெளியில் காமிக்கிறது, முடி கொட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். அண்ட் ஈவன் மோஷன் ஒன்று அதிகமாக போகிறது இல்லை போகாமல் இருக்கிறது, இந்த ரெண்டுக்குமே இந்த எல்லா அழற்சி தன்மைக்கும் காரணம் முக்கியமான ஒரு விஷயம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். அது வந்து ஒரு நல்ல கொழுப்பு. ஸோ அந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு, ஏன்னா இன்னைக்கு வயதானவர்கள் எல்லாமே கொஞ்சம் வயசானோடனே என்ன பண்ணிடுறோம், 40 தொட்டோன்னே ஒரு தப்பான ஒரு கான்செப்ட் என்னென்னா நல்ல கொழுப்பு கூட எடுக்கிறது கிடையாது. அதாவது பொரித்த உணவுகள் கண்டிப்பாக தப்பான ஒரு கொழுப்பு தான், அதை நம்ம எடுக்கக்கூடாது. ஆனால் நல்ல கொழுப்பை கூட எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துடும், எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும், அளவோட கூட டெய்லி தேவையான அளவை கூட எடுக்காமல் வெறும் இட்லி தோசை சட்னி இதை மட்டுமே ப்ரொசீட் பண்ணிவிட்டு நான் வந்து நல்ல டயட்டில் இருக்கேன், நான் எதுவுமே எடுக்கிறது இல்லை, ஆனால் எனக்கு இது வருது அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் தான் ரொம்ப நிறையா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு நல்ல கொழுப்பு அண்ட் ஒமேகா 3 இந்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக தேவைங்கிறத நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எடுக்கலனாலே ட்ரைனஸ், உடம்புல எல்லா இடத்துலையும் ட்ரைனஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. சுருக்கங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். ட்ரைனஸ்ங்கிறது வெளியில் மட்டுமே இல்லை, உள் உறுப்புகளுமே ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் தான் அலர்ஜி, சைனஸ், தும்மல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல கொழுப்பு தேவை. அண்ட் அதுலேயும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அது எந்த உணவுகளில் இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்து லிஸ்ட் அவுட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன நல்ல கொழுப்பை எப்படி மக்கள்லாம் எதிரியாக நினைக்கிறாங்களோ அதே மாதிரி எதிரியாக நினைக்கிற இன்னொரு விஷயம், 40 வயசை தொட்டாலே எதிரி அப்படின்னு நினைக்கிற முக்கியமான ஒரு விஷயம் புரதச்சத்துக்கள், புரோட்டீன். ஐயோ எனக்கு புரதம் வேண்டாம், எனக்கு புரோட்டீன் வேண்டாம், எனக்கு வந்துட்டு ஹார்ட்டில் பிளாக் வந்துடும் இப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் செய்கிறாங்க ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அந்த புரதம் எடுக்கலை அப்படின்னாலே உங்களோட மசிலில் டயர்ட்னஸ் வந்துடும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப முனைப்போட உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியாது. அது வந்து ஒன்று அனிமல் ப்ரோட்டீன் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒன்லி வெஜிடபிள் தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னு வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா அதில் தேவையான ப்ரோட்டீனும் புரதங்களும் ஒரு நாளைக்கு உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற கிராம்ஸ், அதாவது நீங்கள் வந்து 60 கிலோ இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் 60 கிராம் இது வந்து அப்போது 50 கிராமாவது நீங்கள் எடுக்கணும். உங்கள் வெயிட்டுக்கு ஈக்குவலாவது எடுக்கணும். பட் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறாங்கலாம் டபுள் அமௌண்ட்டாவது எடுக்கணும். 40னாலுமே நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், வாக்கிங் ரொம்ப போகிறேன், இப்படிலாம் இருக்குது அப்படின்னா ஒரு கிலோ வெயிட்டுக்கு 2 கிராம் வந்து நீங்கள் புரதம் எடுக்கணும். அது எடுக்காததுனால தான் உங்களோட எனர்ஜிக்கு நீங்கள் எடுக்கிற புரதத்துக்கு விட சத்தை விட ரொம்ப அதிகமாக கலோரி ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படி நல்லா இருந்தாங்க திடீர்னு வந்துருச்சு, திடீர்னு எப்படின்னே தெரில அப்படின்னு சொல்கிற நிறையா விஷயங்களுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா ஸ்டடீஸ் வந்து சொல்லுது. அப்புறம் ஜிங்க் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஜிங்க். ஏன்னா உடம்புல எந்த இடத்துல வீக்கங்களோ புண்களோ எது வந்தாலும் உடனே ஆறுறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜிங்க். ஸோ அந்த ஒரு சத்து வயதாகும்போது நம்ம செல்ஸ் ரெஜுவினேட், நம்ம செல்ஸ் புதுப்பிக்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த புரதமும் இந்த ஜிங்க்கும் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுது. ஸோ இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுக்கிறீங்களா, இல்லை ஒவ்வொரு இதுலையுமே எந்த உணவுகளில் இருக்குன்னு கூட நீங்கள் கூகுள் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில உணவுகளை எடுக்கும்போது, சில சத்துக்கள் எடுக்கும்போது அது உங்கள் உடம்புல உறிஞ்சப்படுறதுக்கு தேவையான வேறு சில விஷயங்களையும் சேர்த்து தான் எடுக்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி மட்டும் நான் ரொம்ப டீட்டெயிலாக நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அயன் எடுக்கிறீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா கருவேப்பிலை வந்து நல்ல ஒரு அயன் ரிச் ஃபுட்டு. ஸோ அப்போ வந்து அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, மாதுளம்பழத்தில் இருக்குது அப்படிலாம் எடுத்துட்டு அது கூட விட்டமின் சி நம்ம சேர்த்து எடுக்கலைன்னா அது வந்து உறிஞ்சப்படாது. இந்த மாதிரி சில தப்புகள் தான் வந்து பண்ணுறதுனால அப்போ அயன் அதிகமாகும் போது தான் மலச்சிக்கல் அடுத்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ அயனை விட்டுருவாங்க. ஸோ அப்போது நம்ம எடுக்கிற முறைகள் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் உடம்புல வந்து கரெக்டாக சத்துக்கள் உறிஞ்சப்பட்டுரும். சரி, ஓகே மேம், இதை ஒன்றொன்னே நான் எப்படி தான் தேடி தேடி இந்த உணவுகள் எல்லாத்தையும் நான் எடுக்கிறது, தினம் நான் எல்லாத்தையும் எப்படி நான் எடுக்கிறதுனா அதுக்குரிய ஈஸி உணவு பட்டியல் மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன். அது எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கிற சில விஷயங்கள். ஸோ 40 வயசு நெருங்கிருச்சு அப்படின்னா, வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டியது புரதம். ஸோ அந்த புரதத்துக்கு நீங்கள் நல்லா அனிமல் ப்ரோட்டீன் எடுக்கிறீங்கன்னா தெரியும், கொஞ்சம் டெய்லி சிக்கன் வேக வைத்தது சேர்த்துக்கலாம். அண்ட் எக்கோட ஒயிட் டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டில் 3 எக்கு ஒயிட் 40 வயசு தொற்றுச்சுனாலே உங்கள் கொலாஜன் நல்லா ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கும் மெட்டபாலைஸ் ஆகிறதுக்கும் அந்த எக்கு ஒயிட் வந்து ரொம்ப அருமையாக உதவி பண்ணுது. மஞ்சள் கூட அவசியம் இல்லை, இந்த இதுக்கு எடுத்துக்கலாம் வாரத்துக்கு 2 நாள். பட் டெய்லி எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் 3 முட்டையோட வெள்ளைக்கரு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு தேவையான அவ்வளோ சத்துக்களும் நான் மேற் சொன்ன எல்லா விஷயங்களும் அந்த முட்டையோட வெள்ளைக்கருலே உங்களுக்கு மேக்சிமம் கிடைச்சிருது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லீஃபி கிரீன், அதாவது இலைகள், அதாவது நம்மளோட கீரைகள், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சையான குளோரோஃபில் நிறைந்த வெஜிடபிள்ஸ் எடுக்கும்போது, லீஃபி க்ரீன் வெஜிடபிள்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கிது. ஸோ அப்போ அதுக்கு எப்படி டெய்லி என் லைஃப் ஸ்டைலில் நான் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் வாரத்துக்கு 5 நாட்களாவது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, அதில் பாதி கருவேப்பிலை இலை, ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் அடிக்கும்போது ரெண்டே ரெண்டு வெள்ளை பூண்டு அதோட சேர்த்து 2 பல்லு வெள்ளை பூண்டு போட்டு அரை லெமன் தோலோட கொட்டையோட போட்டு மிக்சியில் மொத்தமாக உப்பு, மிளகு, மஞ்சள் தூள் 3 போட்டு அடித்து இதை ஒரு பானமாக ஒரு 11 மணிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ரெகுலராக 40 வயது நெருங்கினவர்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இப்போ சப்போஸ் வேரிகோஸ் வெயின் இருக்குது, இல்லை கால் பாத வலி இருக்குது, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, முடி கொட்டுது, மலச்சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு பானம் வந்து உதவியாக இருக்கும். என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு நாள் கருவேப்பிலைக்கு பதிலாக புதினா போட்டுக்கலாம், இல்லை கொத்தமல்லிக்கு பதிலாக புதினா இலை போடலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நம்மளோட மட்டனோட எலும்பு சூப்பு வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் ஒரு 50 கிராம் போட்டு நீங்கள் அந்த எலும்பு சூப்பில் உப்பு, மிளகு, மஞ்சள் தூள், வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு அந்த சாறு, அதுதான் வந்து எலும்பு சூப். அதை நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் மட்டும் ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எலும்பு, தசை, என்ன பிரச்சனை, உங்கள் கொலாஜன், சுருக்கம், இது மெயினாக நீங்கள் ஒரு சேலஞ்சாகவே எடுத்து இந்த எலும்பு சூப் வந்து நீங்கள் குடிக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கு, ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது, ரொம்ப ஹை பிபி இருக்குது, அந்த மாதிரி விஷயம் இருந்தால் மட்டும் உங்களோட மருத்துவர்கிட்ட எந்த லிமிட்டில் எடுக்கணும், வாரத்துக்கு ஒரு நாள் எடுக்கலாமா, 10 நாளைக்கு ஒரு நாள் எடுக்கலாமா, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இந்த பக்கம் போகலை, நான் வெஜிடேரியனுக்கு இதுக்கு ஈக்குவலாக நான் எடுக்கணுன்னா முருங்கை இலையோட சூப்பு இதில் இருக்கிற நம்மளோட மட்டன் அந்த எலும்பில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் எல்லா விஷயங்களும் அந்த முருங்கை இலையில இருக்குது. ஒரு நல்லா வந்து ஒரு கொத்து, அதாவது 2 கைப்பிடி அளவுக்கு போட்டு நான் சொன்ன மாதிரி வெள்ளைப்பூண்டு, நம்மளோட மஞ்சள், மிளகு, உப்பு போட்டு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து போட்டு ஒரு சூப் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த வயதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அதில் இருக்கிற விஷயங்கள் பெரிய தீர்வாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற பச்சையமும் சரி, எல்லாமே விட்டமின் சிலேருந்து நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா அதில் இல்லாததே கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கலாம். ஸோ இதில் வந்து விட்டமின் சியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. ஸோ ஒன்று எலும்பு சூப் அல்லது முருங்கை சூப். இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு வெஜ் போட்ட ஒரு பானங்கள், அதாவது இலைகள் போட்ட ஒரு பானம் நான் சொல்லியிருக்கேன், முட்டை சொல்லியாச்சு. ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி மித்த சில விஷயங்கள் இருக்குல்ல, ஜிங்க்கு, மெக்னீஷியம், கால்சியம், அந்த தாது உப்புக்கள் ரொம்ப அருமையாக டெய்லி உங்களால் எடுத்துக்க முடிகிற ஒரு விஷயம் எதில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆளி விதையிலையும் பூசணி விதையில். நீங்கள் வேறு எதுவுமே காஸ்ட்லியாக தேடி போகவே தேவையில்லை. இந்த கால்சியத்துக்கும் மெக்னீஷியத்துக்கும் ரெகுலராகவே நீங்கள் வந்து நம்மளோட பூசணி விதை 4 கிராமும் ஆளி விதை 2 கிராம் எடுக்கணும். இதுதான் வந்து டெய்லி எடுக்க வேண்டிய விதையாக எடுத்தீங்கன்னா அதோட ரேஷியோ. இதை பொடி பண்ணி வச்சுட்டு ரெண்டும் இதே மாதிரி, இப்போ இது வந்துட்டு 100 கிராம் வாங்குறீங்கன்னா பம்கின் சீட், இது வந்து 50 கிராம். ஸோ ரெண்டையும் எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி வச்சுட்டு அதை உங்களோட சப்பாத்தி மாவில் இல்லை இந்த நான் கொடுக்குற சூப்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சூப்பில் கலந்து குடிக்கிறதோ, இல்லை ஒரு இட்லி பொடி மாதிரி வச்சு நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மில் ரெகுலராகவே எப்பயுமே உங்கள் லைஃப் டைம் ரொட்டீனில் இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மெக்னீஷியத்துக்காகவும் கால்சியத்துக்காகவும் நீங்கள் வேறு விஷயங்கள் தேடி போக வேண்டியது கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த பூசணி விதையில் இருக்கிற B1 நம்மளோட சத்துக்கள் நல்லா உறிஞ்சப்படுறதுக்கும், கார்போஹைட்ரேட் இன்றைக்கி சுகரில் உள்ள பெரிய பிரச்சனை நம்மளோட குளுக்கோஸாக மாறினதை செல் ஏற்றுக்காத ஒரு தன்மை, அந்த ரெண்டு விஷயத்துக்கும் அண்ட் நம்மளோட ரத்தத்தோட பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும். ஏன்னா அந்த பிஹெச் கரெக்டாக இருந்தால் தான் கால் பாதை எரிச்சல், கால் மதமதப்பு, ஸ்கின்ல வர்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது இந்த 40 வயதுக்கு மேலே வர்ற முக்கியமான பிரச்சனைகளில். ஸோ அதனால இந்த பூசணி விதையும் ஆளி விதை வந்து ஒமேகா 3 நான் சொன்னேன் இல்லையா, நல்ல கொழுப்பு எதில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ முக்கியமான அதில் மீன் தவிர்த்து முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து அந்த ஆளி விதை. ஸோ பெருசாக ரொம்ப காஸ்ட்லியாக தேடவே தேவையில்லை, ஆளி விதை ரொம்ப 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 சீப்பர் ஐட்டம் தான். ஸோ அதில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அண்ட் ரெகுலராகவே நைட் படுக்கும்போது வாரத்தில் 3 நாளாவது திரிபலா பொடின்னு கடையில் கிடைக்குது. ஸோ அதில் ஒரு டீஸ்பூன் ஒரு 100 ml தண்ணியில் நார்மல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ரெகுலராகவே வாரத்துக்கு ஒரு 3 நாள் மட்டும், இல்லை அட்லீஸ்ட் என்றைக்கு நான்வெஜ் இது மாதிரி ரொம்ப அதிகமாக பிரியாணி அப்படி சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு மட்டுமாவது நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா திரிபலால் இருக்கிற அந்த 3 விஷயங்கள், கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், ரொம்ப அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டையும் விட்டமின் சியும் உங்களுக்கு தருது. ஸோ அது வந்து உங்கள் இளமையை தக்க வைக்குது. கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், உடம்புல எந்த இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்குரிய தன்மையும் அந்த திரிபலால இருக்குது. ஸோ ஒரு ஹெர்பல் நீங்கள் வாங்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திரிபலா பொடி மட்டும்தான். மற்றது எல்லாமே ரெகுலராக டெய்லி உங்களால் உங்கள் வீட்டில் கிடைக்கிற ஈஸியாக கிடைக்கிறக்கூடிய பொருள் தான். அண்ட் நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண ஒரு விஷயம் வந்து நம்மளோட கொண்டக்கடலை அண்ட் பட்டாணி. இந்த ரெண்டுமே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா பிபி காயினே சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல கொழுப்பு, நல்ல புரதங்களை அதிகமாக தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு சென்னா, அதாவது நம்மளோட கொண்டக்கடலையும் இந்த பச்சை பட்டாணியும் ஏதாவது உருவத்தில் ஏதாவது ஒரு மீல்ஸில் டெய்லி மோஸ்ட்லி வந்து கொண்டக்கடலை நைட்டு மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு காலையிலையும் இல்லை மதியமில் உங்கள் உணவுகளில் ரெகுலராக வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கிறப்போ உங்கள் உணவுகளில் ரொம்ப கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும் முளைக்கட்டின பச்சை பயரையும் ரெகுலராக எடுத்தாலே இந்த நான் சொன்ன அந்த கொஞ்சம் சிக்கன் சேர்த்துக்கிறதா இருக்கட்டும், எக்கு சேர்த்துக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா மட்டனோட எலும்போட சூப் சேர்த்துக்கிறதா இருக்கட்டும், அதோட எல்லா சத்துக்களும் இந்த கொண்டக்கடலை கூட நீங்கள் பொடி பண்ணிவிட்டு மிக்ஸ் கொடுத்து கிரைண்ட் பண்ணி வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சப்பாத்தியில் போட்டு நீங்கள் அதை பிணையலாம். கோதுமை தோசையில் 2 ஸ்பூன் சேர்த்து இதை போட்டு நீங்கள் தோசையாக ஊற்றலாம். இந்த மாதிரி, ஏன்னா சுண்டலாக சாப்பிட்டா சேரலைன்னு சொல்கிறவங்க தான் நிறையா பேர். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு இப்படி ஏதாவது ஒரு ஃபார்மில் டெய்லி சேர்த்துக்கிட்டீங்க, அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டில் உங்களோட காலை உணவில் சேர்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப தேவையான புரதச்சத்துக்களும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த கொலாஜன் பிரச்சனையும் ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி தன்மை, அந்த பாலிஷாக இருக்கிறது, இது எல்லாத்தையும் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். எந்த ஒரு புண் வந்தாலும் எந்த ஒரு வீக்கம் வந்தாலும் சீக்கிரமே ஆற ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற விஷயங்களை வச்சு 40 வயதுலேருந்து உங்கள் உடம்பை எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஈவன் நீங்கள் ஒரு 100 நாள் சேலஞ்ச் எடுத்து பார்த்துட்டு 101வது நாள் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போவே உங்களுக்கு இருக்கிற நிறைய பிரச்சனைகளில் சேஞ்சஸ் தெரியும். ஆனால் எத்தனை நாள் எடுக்கணும்னு தயவுசெய்து கேட்காதீங்க. ஒரு சேலஞ்சுக்கு எடுத்து பார்க்கலாமே தவிர அதுக்கடுத்து தொடர்ச்சியாக உங்கள் லைஃப் ஸ்டைலில் இது ஒரு உணவு பட்டியல், அவ்வளோதான். இதுதான் என்னோடய உணவு பட்டியலில் டெய்லி இருக்கணும்னு ஒரு டைரி போட்டு வச்சு டெய்லி எடுத்தீங்க அப்படின்னா 40 to 50 நீங்கள் கரெக்டாக எடுத்தாலே 50 வயசுக்கு மேலே வர பிரச்சனை தடுக்கலாம். நீங்கள் இப்போ 50ஆ இருக்கீங்கன்னா 50லேருந்து 60 வரைக்கும் எடுக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக 60 வயசில் வர சில நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். மெயினாக மெமரி ப்ராப்ளம், இந்த மசில் வந்து கால் பின்னுது, சட்டுன்னு உழையுது, தள்ளி விடுது காலை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஈஸியாக அது வராமையே உங்களால் ஈஸியாக தவிர்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் சேலஞ்ச் எடுத்துகிட்டு எனக்கு ஈவன் 1 மந்தில் கூட நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும், அப்போவும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.